நம்ம இன்றைக்கி வந்து ஃபோர்த்து டே கிளாஸில் வந்து ஸ்டோனை வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணிட்டு அதை சுற்றி எப்படி டிசைன்ஸ் போடலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸ்டோன்ஸை வந்து இந்த நம்ம வந்து நார்மலாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு பீட் வந்து சுற்றி போடணும். சுகர் பீடை வச்சு நம்ம சுற்றி கவர் பண்ணிடணும்.
இரு வந்துட்டேன்.
இந்த மாதிரி சுகர் பீடை சுற்றி நம்ம வந்து கவர் பண்ணிடணும். இந்த மாதிரி கவர் பண்ணிங்கன்னா அது வந்து திலகத்துக்கு வந்து கவர் ஆகிடும்.
ஒன்று ஒன்றாவா?
டபுள் டபுளாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும்.
ம்.
கவ் பண்ணுற இடத்துல மட்டும் நம்ம வந்து சிங்கிளாக ஸ்டிச் பண்ணணும். கட் பண்ணிவிடுங்க. இது முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஸ்டோன் வந்து ஒட்டிட்டு அது மேலே பீட்ஸ் போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து சக்கரி எப்பவும் போல் இந்த மாதிரி நீடில் வந்து நம்ம இந்த மாதிரி ப்ளேஸ் போட்டுடணும். எங்கே நம்ம வைக்க போகிறோமோ அந்த இடத்துல சக்கரி நம்ம அட்டாச் பண்ணிவிட்டு உள்ளே ஒரு ஸ்டிச்சு வெளியில் ஒரு ஸ்டிச்சு கரெக்டாக அது வந்து கம்ஃபர்டபுளாக நிற்கிற மாதிரி போட்டுட்டு நம்ம சுற்றி அது மேலே நம்ம ஸ்டோன் ஒட்டி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இது ஒரு வந்து ஸ்டோன் செயின். இது ஒரு மோட்டிஃப் மாதிரி அழகாக தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிட்டிங்கன்னா அது மேலே நம்ம வந்து ஸ்டோன் வந்து அப்ளை பண்ணிடலாம். இந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிட்டு பீட்ஸ் நீடிலே பேக் சைடு திருப்பிக்கணும். இந்த சும்மா ஜஸ்ட் ஒரு க்ளூவில் கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டு இந்த கோன் ஸ்டோனை மேலே வச்சு அப்ளை பண்ணிட்டிங்கன்னா அது வந்து நின்றுடும். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா அது வந்து நின்றுடும். நல்லா அழகாக ஒரு மோட்டிஃப் மாதிரி தெரியும். நம்ம சக்கரிலையும் பண்ணலாம், புட்டாஸ்லேயும் பண்ணலாம். இது பீட்ஸ் பதில் ஜர்தோசி ஜரி வச்சும் நம்ம வந்து மேக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், திலகம் ஷேப் ஒரு மோட்டிஃப் நம்ம ஃப்ளவர் டைப்பில் போட்டிருக்கோம்.